தலைவருடைய இந்த கோயில் தலைமை கோயில். இந்த கோயில் வந்து எல்லா மாவட்டங்கள்லையும் பிரதிபலிச்சு அந்தந்த மாவட்டத்துல வந்து தலைவருக்கு கோயில் கூடிய சீக்கிரம் கட்டப்படும்.
கண்டிப்பா.
எல்லா மாவட்டத்திலையும், ஏன்னா இருக்கிற எல்லாருமே இங்க வந்து பார்க்க முடியாது. அதனால வந்து இங்க என்ன பண்றாங்களோ தலைமையினுடைய உத்தரவு வாங்கி தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மாவட்டங்கள்லையும் அதுக்கு அடுத்து அனைத்து நகர ஒன்றியங்கள்லையும் தலைவர் கோவில் கட்டப்படும். அதுதான் வந்து உண்மை.
ஊர்ல இருந்து வரீங்க சார்?
தேனி, தேனி மாவட்டம்.
தேனி. விஜயகாந்த் சார் எப்படி பிடிக்கும்?
அவர் நடிக்கிற காலத்திலிருந்து இப்போ வரைய என் மனசுல நீங்க இடம் பிடிச்சிருக்காரு. அவர் செய்கிற நல்ல காரியங்கள் எத்தனையோ குடும்பங்களை கேப்டன் அவர்கள் வாழ வச்சிருக்காங்க. தலைவர் இல்லைனாலும் அவர் இருக்கிற இடத்துல இருந்து இன்னைக்கு எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்கள் அந்த பணியை விடாம செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எங்களுடைய பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களும் தம்பி விஜய் பிரபாகரன் அவர்களும் தம்பி சண்முக பாண்டியன் அவர்களும் தலைவர் விட்ட பாதையை வந்து இப்போ வரை பின்தொடர்ந்து ஒரு நல்லதொரு காரியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால தலைவர் மேலே ஈர்க்கப்பட்டு, தலைவர் குடும்பத்து மேலே ஈர்க்கப்பட்டு நாங்கள் அனைவரும் தலைவர் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
எவ்வளவோ பேர் இறந்துருக்கிறாங்க. ஆனா நம்ம விஜயகாந்த் சார் இறந்தது வந்து ஒரு கோயிலாவே நம்ம கொண்டாடுறோம். அந்த அளவுக்கு வந்து அவர் எல்லார் மனசுலயும் இடம் பிடிச்சிருக்கிறாரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது மனிதநேயமிக்க தலைவர்னா இந்தியாவிலே தலைவர் கேப்டன் ஒருத்தர் தான். ஏன்னா இன்னைக்கு எத்தனையோ பேர் இறந்துருக்காங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், டாக்டர் அப்துல் கலாம், தலைவர் கேப்டன் அவர்கள், இவங்க மூணு பேர்த்து தான் அந்த இறப்பு இதில் வந்து ஒப்பிட்டு பார்க்க முடியும். மற்ற எல்லாருமே வந்து பேருக்கு செஞ்சாங்க, பேருக்கு எடுத்தாங்க. மனதார மக்களுக்கு செய்யணும்னு நினைச்ச ஒரே தலைவர் கேப்டன் மட்டும்தான். அதுக்காக தான் அவருக்கு இன்னைக்கு அவரு எங்கனால இறந்துட்டாருன்னு அதை சொல்ல முடியாது. அவர் வந்து இன்னைக்கு எங்களுக்கு தெய்வமா வாழ்ந்துகிட்டு இருக்காரு. நாங்க கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். நாங்க என்னைக்குமே வந்து இதை வந்து நினைவிடம் நாங்க சொல்ல மாட்டோம். எங்க கோயில் தான் நாங்க சொல்லுவோம். எங்க குலசாமி கோயில் தான் நாங்க சொல்லுவோம்.
தேனியில இருந்து வந்திருக்கிறீங்க. அப்போ அவர் கூட எந்த ஒரு இன்வால்மெண்ட்டோட இருப்பீங்கன்றது இதுல இருந்து எங்களுக்கு தெரியுது.
தேனியிலிருந்து வந்திருக்கோம். கண்டிப்பா
ஆஹ் ஒவ்வொருத்தரும் வந்து இதே மாதிரி இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா எப்படி?
கண்டிப்பா இருப்போம். பாருங்க, நாங்க எங்க தலைமுறை, அடுத்த தலைமுறை, எங்க பிள்ளைய எல்லாருமே வந்து தலைவரை தான் நேசிச்சு வந்துட்டு இருக்கோம். ஏன்னா நாங்க எங்க ஜெனரேஷனோட இதை போயிடக்கூடாது. அடுத்து எங்க பிள்ளைய எங்க பேர பிள்ளைகள் முதல் கொண்டு தலைவர் கேப்டன் செஞ்ச அந்த நன்மைகள், அவர் செஞ்ச தொண்டுகள் எல்லாமே அவங்களும் தெரிஞ்சு அவங்களும் இதே மாதிரி நாளைக்கு வந்து இந்த கோயில்ல வந்து நல்லா அன்னதானம் பண்ணணும், செய்யணும், எல்லாமே நடக்கும், நடக்கணும்.
ரொம்ப
அவர் மனிதாபிமானம், ஏழை எளிய மக்களுக்கு தொண்டு செய்யற அந்த மனிதாபிமானம், இல்லாத மக்களை வந்து கை கொடுத்து தூக்கணுன்ற ஒரு நல்ல எண்ணம். இதுவரை நடிகர்ல வந்து யாருமே அந்த மாதிரி செஞ்சது கிடையாது. இனிமேல் எந்த ஒரு நடிகரும் அந்த மாதிரி பிறக்க போறது இல்லை. வாழ்ந்தார் வாழ்ந்தார் வாழ்ந்தார்னா மக்களுக்காகவே வாழ்ந்த ஒரே தலைவர் கேப்டன் மட்டும்தான்.
இல்ல, இன்னைக்கு ஒரு மூட்டை அரிசி கொடுத்துட்டு ஏகப்பட்ட விளம்பரம் பண்றாங்க. இன்னைக்கு ஏகப்பட்ட இடங்களும் கொடுத்து மக்களுக்கு வயிறார சாப்பாடும் கொடுத்து வர்றவங்க சும்மா போயிடக்கூடாதுன்றதுனால வயிறு நிறைய விட்டு சந்தோஷமா அனுப்பிச்சுறாரு. அதை பத்தி
அதாவது தலைவருடைய கொள்கையை வந்து இடது கையில செய்யறது வலது கைக்கு தெரியக்கூடாதுன்னு எத்தனையோ விஷயங்கள் செஞ்சிருக்காரு. இன்னைக்கு எத்தனையோ அதிகாரிகளை தலைவர் கேப்டன் உருவாக்கி விட்டுருக்காரு. எத்தனையோ ஐஏஎஸ் ஆபீசர், எத்தனையோ டாக்டர்ஸ், எத்தனையோ பேர்த்த உருவாக்கி விட்டுருக்காரு. இதுவரையே வந்து தலைவர் வெளியவே சொன்னதில்லை. அவங்களா தானா முன் வந்து சொல்லிக்கிட்டே தவிர தலைவர் வாயால நான் இன்னாருக்கு இந்த உதவி செஞ்சிருக்கேன், இந்த இது செஞ்சிருக்கேன்னு இதுவரைய தலைவர் எப்பயுமே சொன்னது கிடையாது. செஞ்சதை வந்து சொல்லி காமிச்சா அது செஞ்சதுக்கு பிரயோஜனம்னு தலைவர் அடிக்கடி சொல்லுவாரு. தலைவர் இறந்ததுக்கு பிறகு தலைவர்கிட்ட நான் இதை அனுபவிச்சிருக்கேன், இது எனக்கு செஞ்சார், அதை எனக்கு செஞ்சார்னு இன்னைக்கு கோடான கோடி மக்கள் வந்து இன்னைக்கு யூடியூப் சேனல் மூலமா, செய்தி சேனல் மூலமாகவும் மக்களுக்கு தெரிய வச்சிருக்காங்க. அதுவே தலைவருக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பாக்கியம்.
அவரு இவ்வளவு படம் பண்ணியிருக்கிறாரு, இவ்வளவு பேத்துக்கு உதவி பண்ணியிருக்கிறாரு, திடீர்னு அவர் இறந்துட்டாருன்னு சொல்லும் போது உங்களோட மனநிலை எப்படி இருந்தது?
இல்ல நாங்க இதுவரை தலைவர் இறந்துட்டாருன்ற அந்த மனநிலையே எங்களுக்கு இல்லை. ஏன்னா அந்த இடத்துல இருந்து எங்களை கழக பூசியார் அந்நியார் வந்து எல்லாத்தையுமே எங்களை வந்து வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கிட்டத்தட்ட பத்து வருஷம் பத்தாண்டு காலமாக தலைவர் வந்து உடல்நிலை சரியில்லாம இருந்தாங்க. அந்த பத்து வருஷமுமே வந்து அவரை குழந்தை மாதிரி பார்த்து வச்சுக்கிட்டது எங்க கழக பூசியார் அந்நியார். அதனால தலைவர் இடத்துல வந்து அந்நியாரை வச்சு நாங்க பாத்துக்கிறோம். அதனால எங்களுக்கு தலைவர் இல்லை அப்படின்ற ஒரு உள் மனசு இருந்தாலும் வெளியில வந்து அதை நாங்க காட்டிக்கிறது இல்லை. ஏன்னா அந்நியார் வந்து எல்லாத்தையும் பாத்துக்கிறாங்க.
ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு எப்படி மேடம் இருந்தது? இல்ல அவரோட இறந்த இதை நினைக்கும் போது உங்களுக்கு எப்படி ஒரு
அது வந்து நம்ம குடும்பத்தில் ஒருத்தராக தான் நாங்கள் நினச்சோம். இப்போ நம்ம அண்ணன் தம்பி, நம்ம வீட்டில் அப்பா அம்மா நம்ம எப்படி பார்த்துக்கிறோங்களோ அந்த மாதிரி தான் இப்போ நம்ம வந்து வீட்டெல்லாம் பார்த்துக்குறோம். இதில் ஒரு நாடு நாடை தாண்டி மக்கள் உலக அளவில் வந்து மக்கள் மனசில் ரொம்ப பதிஞ்சிருக்காருன்னா, சாப்பாடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு, யாருக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் அதை அவர் வீட்டு குடும்பத்தில் ஒருத்தர் செய்கிற மாதிரி தான் அவர் செஞ்சுருக்காரு இப்போ வரைக்கும்.
இப்ப மத்த தலைவர்கள் இறக்கும் போது கூட இப்படி யாருமே ஃபீல் பண்ணல, அழுகல. ஆனா இங்க லேடிஸ் முத கொண்டு எல்லாருமே வந்து தான் வீட்டுல ஒருத்தர் இறந்ததா வந்து ஃபீல் பண்றாங்களே, அதை நீங்க என்ன?
எங்களால அது பேச முடியல சார். அவர் ஒரு ஒரு வார்த்தையிலும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்கு. அதை நாங்க எப்படி அதை சொல்றதுன்னே எங்களால என்னால சொல்ல முடியல சார். என்னைக்குமே அவர் எங்க மனசுல குடியிருக்கிறார்.
கண்டிப்பா
கண்டிப்பா இருக்கு, எனக்கு சொல்ல முடியல.
அதனாலதான் நீங்க ஒவ்வொரு குலதெய்வத்துக்கு போற மாதிரி இங்க குலதெய்வமா நினைச்சு நீங்க வந்திருக்கீங்க.
நாங்க வந்து நல்லா நாங்க வந்து நிலக்கோட்டை, நாங்க
நிலக்கோட்டையா நீங்க?
நிலக்கோட்டை. நாங்கள்
நிலக்கோட்டையில இருந்து வந்திருக்கோம். அந்த கோயிலை பாக்குறதுக்கு கண்டிப்பா வந்திருக்கோம். என்னால சொல்ல முடியல.
கண்டிப்பா
டெய்லி அன்னாடி டிவி பார்த்து அழுதுகிட்டே இருக்கோம். அந்த பொண்ணு
கண்டிப்பா.
விஜயகாந்த்னா அவர் வந்து
திருப்பி ஒருத்தர் வந்து இப்படி பிறக்க போறது இல்ல.
அவர் ஒரு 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 வார்த்தையில ஒரு ஒரு அர்த்தம் இருக்கு.
உண்மையிலே இன்னொரு காலத்துக்கு பிறக்க போறது
அப்படியே அப்படியே பதிஞ்சுக்குது சார். அவர் சொல்ற வார்த்தை, மக்களுக்கு செய்யறது, எடுக்கிறது, அது ரொம்ப எங்களுக்கு ரொம்ப
ம் நடிக்கிறது முதற்கொண்டு நாட்டுக்காக வேண்டிதான், நாட்டோட விழிப்புணர்வுக்காக தான் நடிச்சிருக்கிறாரு அவரு.
அதாவது
அதை
நியாய நீதி.
தலைவரை பொறுத்தளவுக்கு சினிமா துறையில நடிச்ச
பத்தி நீங்க
சினிமாவில் நடிக்க தெரிஞ்சுட்டு.
நடிச்சது கூட பாருங்க, ஒவ்வொரு படமும் வந்து ஏதோ நாலு குத்துப்பாட்டு, நாலு டான்ஸ் ஆடிட்டு போனா நாலு இது தலைவர் படம்.
விழிப்புணர்வு.
அது எந்த படமாக இருந்தாலும் ஒரு கிராமத்து படமா இருந்தா ஒரு விவசாயிக்கு அது பிரோஜனப்படுற மாதிரி இருக்கும். இல்ல ஒரு எந்த படமா இருந்தா நாட்டுக்காக நடிச்ச படமா இருக்கும். நூத்தம்பது படங்களுக்கு மேல நடிச்சிருக்காருன்னா ஒரு படத்துல கூட சுயநினைவுக்காக சுய சுய இதுக்காக வந்து அவர் நடிக்கவே கிடையாது. அதுவும் போக பாத்தீங்கன்னா தமிழ் திரையுலகில வந்து தமிழை தவிர்த்து வேற எந்த மொழி படங்கள்லையும் நடிக்க மாட்டேன்னு சொன்ன ஒரே தலைவர் தலைவர் கேப்டன் மட்டும்தான்.
கண்டிப்பா
இதுவரையே தமிழை தவிர அவர் எந்த ஒரு மொழி படங்கள்லையும் நடிக்கல. இதுதான் அவருடைய மிகப்பெரிய ஒரு சாதனை. ஏன்னா எல்லாரும் சொல்றாங்க நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன். தலைவர் வந்து தமிழை தவிர வேற எதுக்கு இதுவரை நடிச்சது கிடையாது.
கண்டிப்பா. ஆஹ் அவரோட பையன் வந்து நடிக்க வருவாரா என்ன ஏதுன்னு?
வந்துகிட்டு இருக்கார். அவருக்கு படைத்தலைவன்ற படம் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும்.
கண்டிப்பா.
அதுக்கு பிறகு தம்பி சண்முக பாண்டியனுக்கு சினிமா துறையில ஒரு பெரிய தலைவருக்கு கிடைச்ச இடம் கண்டிப்பா தம்பி சண்முக பாண்டியனுக்கு கிடைக்கும். ஏன்னா மிகப்பெரிய ஒரு படமா வந்து கேப்டன் பிரபாகரன் மாதிரி படைத்தலைவன் படம் வந்து மிக சிறப்பா வந்து த- தம்பிக்கு அமையும். அது தலைவனுடைய ஆசீர்வாதம் முழுக்க த- தம்பிக்கு இருக்கும்.
எவ்வளவோ பேர்த்த உருவாக்கி விட்டு இன்னைக்கு பெரிய பெரிய நடிகர்களா இருக்காங்க. ஆனா அவங்க எல்லாம் யாருமே உதவி பண்ணலைன்னும் போது நீங்க என்ன,
இல்ல நீங்க இன்னைக்கு சொல்றீங்கல்ல எத்தனையோ பேத்துக்கு தலைவர் வந்து உதவி பண்ணியிருக்காரு, யாரும் உதவி பண்ணல நீங்க சொல்றீங்கல்ல, உங்க மனசுல பதிஞ்சது அதுவே எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம்.
பண்ணலன்னு என்ன சார் செய்ய மனசு இல்லையே சார்.
ஏன்னா ஏழை எளிய மக்கள் பொதுமக்கள் மத்தியில தான் அவர் வந்து பதியணும். அவரை வச்சு வாழ்ந்தவங்களும் ஆயிரம் பேர் இருக்காங்க. இன்னைக்கு செய்யலைனாலும் பரவாயில்ல, அவர் ஆசீர்வாதம் இருந்து தம்பி சண்முக பாண்டியன் மிகப்பெரிய இடத்துக்கு வருவார். அதுக்கடுத்து தம்பி விஜய் பிரபாகரனும் அடுத்து சினிமா துறையில அவரும் கால் வைப்பார். அவரும் ரெண்டு பேரும் சேர்ந்து தலைவர் இருந்த இடத்தை நிரப்புறதுக்கு கண்டிப்பா தலைவருடைய ஆசீர்வாதம் இருக்கும்.
அவங்களால மட்டும்தான் இந்த இதை நிரப்ப முடியும்.
கண்டிப்பா. அதாவது தம்பி விஜய் பிரபாகரனாலே சண்முக பாண்டியனால் மட்டும்தான், அண்ணினால மட்டும்தான் தலைவர் இருந்த இடத்தை வந்து நிரப்ப முடியும். வேற யாருனாலையும் அதை நிரப்ப முடியாது.
கண்டிப்பா. நீங்க என்ன மேடம் நினைக்கிறீங்க அவரை பத்தி?
குலதெய்வம் மாதிரி நினைச்சு வரீங்களான்னு கேட்டீங்க. குலதெய்வம் தான். மாசி பச்சைக்கு இங்கதான் வந்தோம்.
ரொம்ப சந்தோஷம்.
குலதெய்வம் தான். நான் மக்களுக்கு கேட்டுக்கிறது என்னன்னா, அவங்க சின்ன பையன் கேப்டன் மாதிரியே தான். அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா மக்களுக்கு நல்லது செய்வாங்க. ரெண்டு பசங்களுமே அப்படிதான். நான் மக்களுக்கு ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன், வாய்ப்பு கொடுக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப சந்தோஷம் சார். வேற ஏதாவது பேசுறீங்களா?
எங்க குடும்பத்துல வாழ்ந்துட்டு இருக்காரு. எங்க குடும்பத்துல ஒருத்தர், எங்க குடும்பத்தோடயே வாழ்ந்துட்டு இருக்காரு.
சொல்லுங்க.
எங்க அண்ணன் எங்க அப்பா மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காரு.
கூடிய சீக்கிரம் இது வந்து கோயிலா
அவர் ஆசீர்வாதம் எங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. நல்லா இருப்போம், நல்லா வருவோம். தலைமை கலா நல்லா.
கூடிய சீக்கிரம் நம்ம மதுரை தேனி மாதிரி கோயில் கட்டி கெடா வெட்டி கும்பாபிஷேகம் வச்சு நம்மளுக்கு ஒரு திருவிழா கொண்டாடுற மாதிரி நம்ம சென்னை நம்ம ஊரோட கலாச்சாரத்தை நம்ம சென்னைக்கு கொண்டுட்டு வந்து காமிக்கணும்னு எப்படி இருக்கீங்க?
அதாவது தலைவனுடைய இந்த கோயில் தலைமை கோயில். இந்த கோயில் வந்து எல்லா மாவட்டங்கள்லையும் பிரதிபலிச்சு அந்தந்த மாவட்டத்துல வந்து தலைவருக்கு கோயில் கூடிய சீக்கிரம் கட்டப்படும்.
கண்டிப்பா.
எல்லா மாவட்டத்திலையும். ஏன்னா இருக்கிற எல்லாருமே இங்க வந்து பார்க்க முடியாது. அதனால வந்து இங்க என்ன பண்றாங்களோ தலைமையினுடைய உத்தரவு வாங்கி தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மாவட்டங்கள்லையும் அதுக்கு அடுத்து அனைத்து நகர ஒன்றியங்கள்லையும் தலைவர் கோவில் கட்டப்படும். அதுதான் வந்து உண்மை. ஏன்னா யார் இதை வந்து எங்களுக்கு யாரும் வலியுறு வலியுறுத்தலை, எங்கனால எங்க மனசுல பட்டது. ஏன்னா டெய்லி வந்து நாங்க சென்னை வர முடியாது. நாங்க எங்க த எங்க குலசாமியை டெய்லி கும்பிடணும்னு விரும்புறோம். அதனால அந்தந்த மாவட்டங்களை வச்சு நாங்க கும்பிட்டு, அதாவது பெரிய பெரிய கோயிலுக்கு மாசி பச்சைக்கு சித்ரா பௌர்ணமிக்கு எப்படி போறாங்களோ அந்த மாதிரி முக்கியமான நாட்கள் மட்டும் இங்க வந்துட்டு மற்ற நாட்கள்ல நாங்க இருக்கிற பகுதியில தலைவருக்கு ஒரு கோயில் அமைச்சு வழிபாடு சிறப்பாக பண்ணுவோம்ன்றத இந்த யூடியூப் சேனல் மூலமா நாங்க சொல்லிக்கிறோம்.
சினிமா நடிகைகளை கொண்டாந்து வந்து ஸ்கூல் புக்ல போடுறாங்க. இந்த மாதிரி ஆளுகளை வந்து ஸ்கூல் புக்ல போடணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அதாவது அரசு வந்து மனப்பூர்வமா ஏத்துக்கிறணும். மனிதநேய மிக்க தலைவர், அதாவது நாங்க சொல்லித்தான் அந்த வரக்கூடாது. அவங்கெல்லாம் முன் வந்து இந்த விஷயங்களை வந்து செய்யணும். செய்ய செய்யலை அப்படின்னா வந்து அந்த அரசியலுக்கே அவங்க லாயக்கு இல்லை. ஏன்னா இதை நம்ம சொல்லக்கூடாது, அவங்களாம் செய்யணும். ஏன்னா இன்னைக்கு எத்தனை கோடி பேர் இன்னைக்கு இந்த கோயிலுக்கு வந்துட்டு போறாங்க. இன்னைக்கோட இருநூறாவது நாள் தலைவர் இறந்து இருநூறாவது இன்னைக்கு இருநூறாவது நாள்.
இன்னைக்கு இருநூறாவது நாள், இருநூறாவது நாள்.
எந்த ஒரு தலைவனுக்காவது இதுவரை வந்து இந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்திருக்கா? ஒரு தொண்டர்கள் வந்திருக்காங்களா? ஒரு பொதுமக்கள் வந்திருக்காங்களா? ஏதோ இறந்தாங்க ஒரு தலைவனா இருக்காங்கன்னா ஒரு மூணு நாள் நாலு நாள் அஞ்சு நாள் அதிகபட்சம் பத்து நாள் துக்கத்தோட எல்லாரும் போயிடுவாங்க. ஆனா வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் தலைவரை நேசிச்சு தலைவருக்காக கண்ணீர் விடுற ஒரு தலைவர் இருக்காருன்னா மனிதநேயமிக்க தலைவர் கேப்டனை தவிர உலகத்துல வேற எந்த ஒரு தலைவனும் கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா
உலகத்துல எந்த ஒரு தலைவனும் கிடையாது. இந்த தலைவரை மாதிரி இன்னொரு தலைவன் என்னைக்கும் பிறக்க போறது இல்லை.
கண்டிப்பா
ஏன்னா இன்னைக்கு நாங்கெல்லாம் இருக்குன்னா எந்திரிச்சு அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல ஏதாவது ஒரு நேரம் தலைவருக்காக ஒரு சொட்டு கண்ணீர் அன்றாடம் நாங்க விட்டுக்கிட்டு தான் இருக்கோம்.
கண்டிப்பா
நான் அவர் நினைச்சு இந்த கோயிலுக்கு வந்து அவர் நினைச்சு ஒரு காரியத்துக்கு போறோம் அப்படின்னா கண்டிப்பா அது வந்து சக்சஸ் ஆகுது.
கண்டிப்பா
ஏன்னா இன்னைக்கு அவரு கடவுளா இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா ஒவ்வொரு காரியம் அவர்கிட்ட வைக்கிற கோரிக்கைகள் நல்லபடியா நிறைவேறுது. இந்த கோவில் மிக சிறப்பா, அதாவது தமிழ்நாடு மட்டும் இல்ல உலகம் போற்ற அளவுக்கு இந்த தலைவருடைய கோயில் மிக சிறப்பாக இன்னும் ஒரு வருஷமோ ரெண்டு வருஷத்துக்குள்ளேயே மிக சிறப்பாக வந்துடும். ஏன்னா இப்ப அன்னதானத்துல இந்த கோயில் தான் இந்தியாவிலேயே உலகத்திலே வந்து முதல் இடம் பிடிச்சிருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
அது மாதிரி இந்த கோயில் வந்து மிக சிறப்பா வந்து அமையும்.
கண்டிப்பா.
ம்.
எங்களை பொறுத்தவரை ஐயா வந்து கேப்டனை வந்து இறக்கல, ஏதோ திரைப்படத்துல இறந்த மாதிரி காமிப்பாங்க, அதே மாதிரி இறந்த மாதிரி ஒரு நிகழ்வு தான். மற்றபடி எங்கேயுமே இறக்க மாட்டார். அவருக்கு வந்து இறப்பே இல்லை. இடத்துல எங்க மக்கள் மனதில் வந்து ஐயா வந்து வாழ்ந்துட்டு இருக்கார். கண்டிப்பா வந்து எல்லாரையும் வந்து காப்பாற்றுவார். ஐயா வந்து இறப்பே இல்லை அவருக்கு.